ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பூ கட்டிக்கிட்டே இருக்காங்க. 500 மாலை கட்டணும்னு சொல்லிட்டு அப்போ வீடே கலகலன்னு இருக்குது. ஐஸ் வாங்கிட்டு வர்றாங்க, அதை ஊட்டி விடுறாங்க மீனாவுக்கு முத்து. இதெல்லாம் பார்த்து பொறாமப்படுறாங்க விஜயா. அடுத்து சும்மாவே ஏன் பூ கட்டுறீங்க, யாராவது ஒரு ஆள் பாட்டு பாடுங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல மீனாவை பாட சொல்கிறாங்க. உடனே மல்லிகைப்பூ பாட்டை பாடுறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பூ பாட்டாக பாடுறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, அண்ணாமலையும் செம்மையாக அழகாக பாடுறாங்க. விஜயாவும் பேருக்கு அதுவும் புது பாட்டாக பாடுறாங்க. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதேன்ட்டு எல்லாருமே அழகாக பாடுறாங்க. அப்படி போங்க வெக்கமாக இருக்குது அப்படின்னு விஜயா சொல்கிறது செம்ம காமெடியாக இருக்குது. இதில் ஒட்டாத அப்படியே ஒரு தண்ணியில் ஒட்டாத தாமரை மாதிரி ரோஹிணியும் மனோஜும் தான் இருக்காங்க. அந்த விஜயாவோட கும்பலாக 3 பேர் உட்காந்துட்டு நக்கல் பண்ணிட்டு நையாண்டி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சின்ன குழந்தை மாதிரி ரவியும் ஸ்ருதியும் எல்லாத்தோடையும் மிங்கிளாகி அப்படி கலகலன்னு இருக்காங்க. நீ போய் தூங்குமா அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லை ஆண்டி, இவங்க எல்லாருக்கும் நம்ம என்கரேஜ் பண்ணிட்டு இருப்போம், அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ தூங்கலையா, தூக்கமாக பெருசு, இப்படி கலகலன்னு இருக்கதான் நல்லது. அப்படியே முத்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸ்ருதி பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அந்த பார்வதி இருக்காங்களே விஜயாவோட ஃப்ரெண்டு, அப்படி கண்ணு கலங்குறாங்க. ரூமுக்குள்ளே போகிறாங்க, பின்னாடியே போகிறாங்க. ஏண்டி ஒரு மாதிரி அனுப்பிச்சு வந்துட்ட? இல்லை விஜயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன சந்தோஷமா இருக்குது? பாரு கூத்து அடிக்குதுங்க, ஏன் இப்படி பேசுகிற? இப்படிலாம் மருமக மகன் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கிறது சந்தோஷம் இல்லையா? என்னது அடிச்சுக்கிறதுக்கு மறுபடியும் கூடிக்கிறதுக்கு அப்படிங்கிறாங்க விஜயா. சந்தோஷப்படு விஜயா, என் பிள்ளைங்களை பற்றியா எப்படி போயிட்டாங்க, உன் வீட்டில் மொத்தமாக எல்லாரும் ஒத்துமையாக இருக்காங்க, அதை பார்க்கவே எனக்கு கண்ணு கலங்குது, நல்ல வேளை என்னை வர வச்ச அப்படிங்கிறாங்க. ச்சே, இதுக்காக உன்னை நான் வர வச்சேன், உன்னோட சேர்ந்து எனக்கு கம்பெனி கொடுப்பேன்னு பார்த்தா நீ அதுகளோட சேர்ந்துக்கிட்டு எல்லாமல கும்மாளம் அடிக்கிற அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு போ போ அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. பார்வதி வந்துட்டு என்னடி இப்படி பண்ணுறாளே அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாம் ஆடுறாங்க பாடுறாங்க. ஸ்ருதியும் அப்படியே ரவியும் பாட்டு பாடி ஆடிடுறாங்க. நல்லா எல்லாரும் நல்லபடியாக விடியறக்குள்ளே கட்டிடுறாங்க. பார்த்தீங்கன்னா நாளேன்னு போடுறாங்க. பூ போய் சேரலைன்னு சொல்லி ஃபோன் வருது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்புன ஆளுக்கு ஃபோன் பண்ணி முத்து கேட்குறாங்க. என்னையா பூ போய் சேரலை, என்ன மாலை போய் சேரலைன்னு ஃபோன் வருதே அப்படிங்கிறாங்க. அண்ணே மன்னிச்சுக்கோங்கண்ணே, வேனோட யாரோ கடத்திட்டாங்கண்ணே எங்களை அடிச்சு போட்டு அப்படிங்கிறாங்க. என்னடா விளையாடுறியா அப்படின்னு செம்மையாக காண்டாகிறாங்க முத்து. அந்த அரசியல்வாதியோட வாழ்க்கையே இதுல தான்டா இருக்குன்னு சொன்னால் நம்மளை கொன்று தொலைச்சிருவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க முத்து வேக வேகமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி காப்பாற்றுறாங்க, அந்த மாலையை கொண்டு போய் எப்படி சேர்க்குறாங்க முத்து அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.